அப்படி என்ன நீங்கள் அந்த சாக்லேட்டுகள், அந்த கண்ட தீனுகள் அதுகளை சாப்பிடாதீங்க. இதில் சரியான ஃபைபர். சுற்றவழியாக இருந்தால் தான் நான் உங்களுக்கு மேலே உண்மையில் நான் அதுக்காண்டி தான் கூட காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி நல்லா உடையுங்கோ, ரெண்டு பக்கம் உடையுங்க. வாயை கடிச்சு எந்த வாயை பழுதாக்கினானடா இந்த உலகத்தில் நீங்கள் யாராவது நன்மை அடையணுமெண்டா கவனிச்சு பாருங்க, அப்படியே கொட்டுன்னு வீட்டு பார்த்து வடிவாக நல்லா உடைச்சு பார்த்துட்டு இப்படி துவாரங்கள் இருந்தால் இஞ்சி பாருங்க, இதெல்லாம் துவாரம் இருக்குது. இஞ்சி பாருங்க, இதுக்கெல்லாம் இஞ்சி பாருங்க சின்ன சின்ன ஓட்டை இருக்குது. அப்போ நான் யோசித்தேன், இப்படியே நாங்கள் மில்லுக்கு கொடுத்தா புழுக்கொடியல்மா என்ன அதுக்குள்ள அதை உண்மையில சா உடைச்சு பார்த்துட்டு கொடுங்கோ, கண்ணுக்கு இப்படி இருந்தது. அப்போ நான் உண்மையில உங்களுக்கு காட்டணும் இஞ்சி பாருங்க, கையை விடல அது இஞ்சி இஞ்சி பாருங்க, அதுக்குள்ளால அப்படி புழுக்கொடிகளோட சாப்பிட்றேன் நான். ஆனால் நான் ஏன் உண்டு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லணுமெண்டா, இங்கே பாருங்கோ, சிலதை கடிக்க இந்த தேங்காய் சுட்டை காட்டி நான் தானே உண்மையில என்ன சொல்லுங்க, டேஸ்டாக இருந்தால் நான் தேங்காயும் பச்சை தேங்காய் சாப்பிடலாமா என்ன எனக்கு தெரியும்.
எடுத்து போட்டு என்ன செய்யுங்கோ, கொஞ்சம் தண்ணியில் கழுவுங்கோ. ரெண்டு தரம் கழுவ அந்த ஃப்ரீசிங் போயிடும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம எடுத்து போட்டு என்ன செய்யுங்கோ, கொஞ்சம் தண்ணியில் கழுவுங்கோ. ரெண்டு தரம் கழுவ அந்த ஃப்ரீசிங் போயிடும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம
இங்கே பாருங்கோ, இந்த சூடு இப்படியே பேக்கில் நல்ல பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டா அப்படி எடுத்து போட்டு நான் இப்போ கை நோவுதுறான்ட்டு இந்த மகன்கிட்ட கேட்டு தான் சூண்டது. இப்போ என்ன செய்தேன்னா ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சேன். வச்ச தேங்காய் நல்லா எப்படி சூண்டே நல்லதாக போச்சு. ஐயோ கையை நோவுது இந்த பிள்ளைகிட்ட கேட்டேன். இங்கே பாருங்க, ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்படி நல்ல சூண்டை இங்கே பாருங்க, சூண்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து இங்கே பாருங்க, இது வந்து ஒப்ப போண்டு தூங்க. அப்போ எனக்கு என்ன செய்யறேன்டா, இதை சூண்டு வைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆசையாக இருக்குது. இல்லை நீ இதை நீ வடிக்கணும் இருக்கா, வடிச்சா அவ்வளோ நல்ல மாவுல நீ என்ன உண்டாச்சு. இதைத்தான் சொல்கிறோம் சூளுறதுன்னு. இங்கே பாருங்க, இப்படித்தான் இதை சூளுறேன்னு சொல்கிறது. அப்போ பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, இதுகளை எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சூளுறது இங்கே பாருங்க, இப்படி இப்படி இதை எப்படி சூளுறது, கை இறுக்கி செய்யணும், இது உள்டா அகல்கிட்ட கொண்டு தான் செய்யும். இப்படியே நீங்கள் அவ்வளவு என்னென்றால் இந்த பாருங்க பெருசு நல்ல தோங்க ஆசையாக இருக்கு. என்ன இது உங்களோட தோங்க, அவங்களோட அப்பப்பா விட்டு தூங்க போச்சு பாருங்க, இவ்வளோ சந்தோஷம் என்ன எனக்கு அவ்வளோ எனக்கு எனக்கு ஆசை. சரி எடுங்கோ, அடிச்சு இந்த இளநீ எடுங்கோ, இளநீ எடுங்கோ.